நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான தலைப்பு எதை பற்றியது என்றால் முருகனை பற்றியது. முருகன் எந்த மதத்தின் கடவுளாக இருக்கின்றார்? முருகன் இந்து மத கடவுளா அல்லது இந்து மதம் சாராத கடவுளா என்பதுதான் இன்னைக்குடைய கேள்வியாக செய்தியாக இருக்கக்கூடிய தலைப்பு. முருகன் இந்து மத கடவுள் அல்ல என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆராய்ச்சி ஆய்வு எதை பற்றியது என்றால், பகவத்கீதை இந்து மதத்தினுடைய புனித நூலாக பார்க்கப்படுகின்றது. பகவத்கீதை இந்து மதத்தினுடைய புனித நூலாக இருக்கும் பட்சத்தில் பகவத்கீதையில் எங்கேயுமே முருகனை பற்றிய செய்திகள் இல்லை. முருகன் இந்து மத கடவுளாக இருந்தால் பகவத்கீதையில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் பகவத்கீதை இந்து மத புனித நூலான பகவத்கீதையில் முருகன் இல்லாத பட்சத்தில் முருகன் இந்து மதத்தை சாராத கடவுள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அப்படி என்றால் முருகனுக்கான புனித நூல் எது? முருகன் மதம் சார்ந்த புனித நூல் எதுவாக இருந்திருக்கும் என்ற கேள்வி அனைவருக்கும் வரும். முருகனுடைய செய்திகள், முருக வழிபாடு இது அனைத்துமே தமிழ் இலக்கியங்களில் காண கிடைக்கின்றன. தமிழ் கடவுளான முருகன் இன்றைக்கு திருமுருகாற்றுப்படையில் காண கிடைக்கின்றார், கந்த புராணத்தில் இருக்கின்றார். அப்படி என்றால் முருகனுடைய மத நூலான திருமுருகாற்றுப்படையும் கந்த புராணம் தான் முருகனுடைய வழிபாட்டு நூல்களாக புனித நூலாக ஏற்க முடியும். பகவத்கீதை முருகனுக்கான நூல் இல்லை என்பதை ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்து மதம் எப்போது உருவானது இந்த செய்தியையும், முருகனுடைய மதம் எப்பொழுது உருவானது, முருக வழிபாடு எப்போது இருந்து இருந்திருக்கிறது என்பதையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். இதற்கு வரலாற்று ஆய்வாளர்கள் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், இந்து மதம் ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகுதான் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. அதாவது யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் முஸ்லீம்கள் இல்லையோ, யாரெல்லாம் பௌத்தர்கள் இல்லையோ, யாரெல்லாம் ஜெயினர்கள் இல்லையோ அவர்களெல்லாமே இந்துக்கள் என்ற ஒரு வரையறைக்குள் இந்திய துணைக்கண்டத்திலே உருவாக்கப்பட்டு அவர்கள் இந்து மதம் என்ற தலைப்பில் உருவாக்கப்பட்டு அவர்களெல்லாம் இந்து மதத்தின் கீழ் உருவாக்கப்படுகின்றார்கள், கட்டமைக்கப்படுகின்றார்கள். இதுதான் இந்து மதம் சார்ந்த ஒரு வரலாறாக இருக்கின்றது. இதில் முருகன் எந்த மதத்தை சார்ந்தவர்? பழங்காலத்தில் ஆயிரக்கணக்கான மதங்கள் இருந்தன. குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்தில் ஜெயின மதம், பௌத்த மதம், ஆசிவகம், புவனம், கௌமாரம், கணபதியம், அதே போல் சைவ மதம், க வைணவ மதம், இப்படி பல மதங்கள் இருந்தன. சைவத்தில் பல பிரிவுகள் இருந்தன. காளேஸ்வரம், கபாலீஸ்வரம், வீர சைவம், காஷ்மீர சைவம், இப்படி பல பிரிவுகள் இருந்தன. அதே போல் வைணவத்திலும் வடகலை, தென்கலை என இருந்தன. இந்த மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மதமாக இருந்தது முருக வழிபாடு உடைய முருகன் மதம் அல்லது கௌமாரம் என்று சொல்லுவார்கள். கௌமாரத்திற்கு முந்தைய மதம் முருக மதம். ஆசிவகம் என்ற ஒரு மதமும் இருந்தன. இந்த முருகனுடைய மதத்தினுடைய புனித நூல் தான் திருமுருகாற்றுப்படை, கந்த புராணம் என்று சொல்லக்கூடியது.
இப்படி பார்க்கும் பொழுது முருகனுடைய மதம் முருக மதம் அல்லது கௌமாரம் என்று சொல்லக்கூடிய மதங்களாக இருந்தன. அது இந்து மதம் அல்ல. ஆனால் இவைகளெல்லாம் பிற்காலத்தில் இந்து மதமாக்கப்பட்டது என்பது வரலாறாக இருக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகு இந்து மதமாக்கப்பட்டது. கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஆதிசங்கரரால் உருவாக்கப்பட்ட பல்வேறுபட்ட மதங்கள் இருந்தன. இந்த மதங்கள் ஆறு மதங்களை தனது மதங்களுக்கு கீழாக தனது மடங்களின் ஆட்சிக்குட்பட்ட இடங்களிலே, ஆளுகைக்குட்பட்ட இடங்களிலே மாற்ற முனைந்தன. இப்படிதான் முருக மதமும் கொஞ்சம் கொஞ்சமாக சைவ மதம் எடுத்துக்கொண்டது என்று கொள்ளலாம். காரணம், வைணவர்கள் நாமம் போடுவார்கள், சைவர்கள் பட்டை போடுவார்கள். முருகன் தனிப்பிரிவாக இருந்த ஒரு வழிபாட்டு எச்சமாக இருந்தது. பழங்கால வழிபாட்டு முறை, தொன்மையான வழிபாட்டு முறை முருகனுடைய வழிபாடு. முருக மதத்தினுடைய வழிபாடு எதை சார்ந்தது? அது சைவம் சார்ந்த வழிபாடா அல்லது அசைவம் சார்ந்த வழிபாடா? அசைவ வழிபாடு என்றால் என்ன? அசைவ வழிபாடு என்பது இரத்த பலி கொடுப்பது, ஆடு, கோழி, சிலர் நரபலிகளையும் பழங்காலத்தில் கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி சார்ந்தது இரத்த பலி கொடுப்பது தான் அசைவ வழிபாடு. அப்படி பார்க்கும் பொழுது முருகனுடைய வழிபாடு இந்த இரண்டில் எது என்ற கேள்வி வரும். முருகனுக்கு பழங்காலத்தில் இரத்த பலி கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஆடு, கோழி போன்றவைகளை பலி பொருட்களாக, படையல்களாக வைத்து தமிழர்கள் வழிபட்டிருக்கின்றார்கள். ஆனால் பிற்காலத்தில் ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய முறையில்தான் இந்த ஆகமங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது, இந்த முறைகள் எல்லாமே வைதிக மயமாக்கப்பட்டது என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள், பல ஆராய்ச்சியாளர்கள், இலக்கியவாதிகள் கூறுகின்றார்கள். திருமலை நாயக்கர்களுக்கு பிறகுதான், நாயக்க மன்னர்களுக்கு பிறகுதான் இந்த முறைகள் அனைத்துமே மாற்றப்பட்டிருக்கின்றது என்று தொல்லியல் ஆய்வாளர்கள், செய்தி சேகரிப்பவர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது முருகனுடைய வழிபாடு நாட்டார் தெய்வங்களைப் போல, குல வழிபாடுகளைப் போல, குல தெய்வத்தைப் போல வழிபடப்பட்டதுதான் என்ற தரவு நமக்கு இங்கே கிடைக்கின்றது. அந்த விடை நமக்கு கிடைக்கின்றது. இன்னைக்குள்ள தீர்ப்பு, பழனி முருகன் கோயிலுக்கு இந்துக்கள் அல்லாதோர் செல்லக்கூடாது என்றால் முருகன் இந்து மதமே இல்லை என்ற கேள்வியும் வருகின்றது. இந்து மதம் அல்லாத ஒரு கடவுளுக்கு இந்து மதம் சார்ந்த ஒரு தீர்ப்பு எப்படி செல்லுபடியாகும் என்பதும் இன்னைக்கு பலர் கேள்விகளை எழுப்புகின்றார்கள். தமிழகத்தில் இதுவரை யாருமே இப்படி ஒரு தீர்ப்பை கேள்விப்பட்டதில்லை. இது புதிதாக இருக்கின்றது. இந்துக்கள் அல்லாதோர் யாரும் முருகன் கோயிலுக்கு செல்லக்கூடாது என்ற ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு பாஜகவினுடைய தீர்ப்பா அல்லது பாஜகவினுடைய தூண்டுதலில் ஏற்பட்ட தீர்ப்பா? இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடும் அல்லது அவர்களுடைய அரசியலுக்கு உதவக்கூடிய தீர்ப்பாக இருக்குமா என்பதும் பலர் விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். பல அரசியல் விமர்சகர்கள் இப்படிதான் பார்க்கின்றார்கள். இதை தான் நாம் இன்றைக்கு கேள்வியாக வைக்கின்றோம். எனவே இந்து மதம் சாராத, இந்து அல்லாத ஒரு முருகனுக்கு இந்து மதம் சார்ந்த ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு அதுவே ஒரு அரசியலை நோக்கி நகர்த்துகின்றதா என்ற கேள்வி மக்களிடையே பரபரப்பாக பேசப்படுகின்றது.